இன்னைக்கு building ல ஒரு ஸ்டீலுங்கிறது இம்பார்ட்டன்டான பாயிண்டா போயிடுச்சு. இந்த ஸ்டீல் இல்லாமையே நம்ம building கட்டலாம். அதாவது ஸ்டீல் வந்து ஃபுல்லா ஸ்டீல் யூஸ் பண்ணாம ஸ்டீலுக்கு பதிலாக ஒரு மாற்று ஒரு பொருள், அதாவது ஸ்டீலுக்கு பதிலாக இந்த பொருள் யூஸ் பண்ணா நம்ம building வந்து கட்டலாம், அதோட ஸ்ட்ரென்த் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்க engineer Karthik, Ritvikasri Construction and Promoters YouTube சேனல்ல இருந்து. ஸ்டீலு வந்து முழுக்க முழுக்க ஸ்டீல் யூஸ் பண்ணாம ஸ்டீலுக்கு பதிலாக காஸ்ட் வைஸ் கம்மியாகவும் ஸ்ட்ரென்த் வந்து அதுக்கு ஈக்குவலண்டா ஒரு 2 மல்டிபிகேஷன் ஆஃப் 2% அதிகமாக யூஸ் பண்ற மாதிரி நம்ம இன்னைக்கு அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணலாம். அந்த மெட்டீரியல் என்னன்னு தானே பாக்குறீங்க, FGCங்கிற பார்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா FGC பார்ஸ்னா என்ன? ஃபைபர் கிளாஸ் காம்போசிட் பார்ஸ் ஆக்சுவலா அதுக்கு பேரு. அந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் வந்து ஒரு 8 mm ராடு யூஸ் பண்றோம் அப்படின்னா அந்த பார் வந்து நம்ம 6 mm ராடே யூஸ் பண்ணலாம். அதோட பிக்சர் உங்களுக்கு போட்டிருக்கேன், பாத்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலா அந்த பார் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் வந்து 2 மடங்கு அச்சீவ் அதிகமா இருக்கும். ஆக்சுவலா டென்சில் ஸ்ட்ரென்த் வந்து நம்ம ஸ்டீலுக்கு பாத்தீங்கன்னா நம்ம டென்சில் ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு கம்பிலே போட்டிருப்பாங்க. அது FE 550 grade, 500 grade, இப்போ அட்வான்டேஜா 500 550 FD அப்படிலாம் நமக்கு கிரேடு நிறைய வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா அதோட ஸ்ட்ரென்த்னு பாத்தீங்கன்னா 550 நியூட்டன் பார் mm ஸ்கொயர்ங்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலா இந்த நம்ம FRGயோட மெட்டீரியலோட பாரோட ஸ்ட்ரென்த்னு பாத்தீங்கன்னா மோர் தென் 1000 நியூட்டன் பார் mm ஸ்கொயர்ல இருக்குங்க. ஆக்சுவலா அந்த பார்ஸ் யூஸ் பண்றதுனால என்னென்ன யூஸ்ன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து construction ஓட இதை வந்து ஈஸியா முடிக்கலாம். ரெண்டாவது நமக்கு வந்து வெயிட் அதிகமா இருக்காது, வெயிட் கம்மியா இருக்கும். இந்த பாரு சாரி ஸ்டீலோட வெயிட் இருக்கும். இதோட பார் வந்து என்ன வெயிட் இருக்கோ அதோட 3.5 மல்டிபிகேஷன் தான். ஆக்சுவலா இது ஒரு மீட்டருக்குள்ள பாரோட வெயிட் 3.5 மடங்கு நீங்க போனாதான் ஸ்டீலோட வெயிட்டே வரும். அப்படி யூஸ் பண்ணும்போது நமக்கு என்னன்னா building ஓட டெட் லோட் வந்து சாலிடா குறையும். அப்ப டெட் லோடு குறையும் போது நம்ம அதுக்காக நம்ம வந்து மெட்டீரியல் நம்ம building ஓட டெட் லோட் குறையும் போது நம்ம இன்னும் மல்டி ஸ்டோரி building நிறைய கட்டிக்கலாம். அதே நேரத்துல நமக்கு வந்து ஸ்ட்ரென்த் அச்சீவ் அதிகமா இருக்கறனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு சந்தையில அறிமுகப்படுத்தி இருக்கிறது யாருன்னா சயின்ஸ் ஸ்டார்னுங்கிற ஒரு கம்பெனி தான் இதை வந்து அறிமுகப்படுத்தி நல்ல ஒரு ரன்னிங் போயிட்டு இருக்கு. இது வந்து ரஸ்ட் ஃப்ரீ. ஆக்சுவலா அந்த பார்ஸ் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டீ ஸ்டோர் ஏரியா, நமக்கு வாட்டர் கண்டென்ட் அதிகமா இருக்கிற ஏரியா, ரஸ்ட் அதிகமா எங்கெங்கெல்லாம் துரு பிடிக்கும் அந்த மாதிரி ஏரியாவெல்லாம் இந்த பார்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ரஸ்ட் ஃப்ரீ, ஃபயர் ரெசிஸ்டன்ஸும் இருக்காது. ஆக்சுவலா நமக்கு ஸ்டீல் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேல ஹீட் அதிகமா இருக்கும். இது வந்து ஃபயர் ரெசிஸ்டன்ஸும் இருக்காது. ஃபயர் ரெசிஸ்டன்ஸும் நமக்கு ஈக்குவலா இருக்கறனால நமக்கு இந்த பார்ஸ் வந்து அதிகமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நமக்கு வந்து டென்சில் ஸ்ட்ரென்த் தான் அதிகமே தவிர கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் வந்து நார்மல் ஸ்டீலோட 30% கம்மியா இருக்குங்க. அப்படின்னா நம்ம வந்து நம்ம இந்த பார்ஸ் யூஸ் பண்ணும்போது only for plinth beam, belt beam, lintel beam, roof beam, roof slab இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான், அதாவது ஹரிசாண்டல்ல tensile load occur ஆகிற இடத்துல மட்டும்தான் இந்த பார்ஸ் யூஸ் பண்ண முடியும். இதே நீங்க வெர்டிக்கல் பொசிஷனா போகும்போது காலம்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நீங்க பாத்தீங்கன்னா நார்மல் ஸ்டீல் தான் யூஸ் பண்ணி ஆகணும். இந்த பார் ஏன் யூஸ் பண்ண முடியாதுன்னா இதோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் வந்து நார்மல் ஸ்டீலோட 30% கம்மி. அதனால இந்த பார்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த ஃபைபர் காம்போசிட் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா, ஃபைபர் கிளாஸ் காம்போசிட் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா என்னன்னா 80% வந்து ஃபைபராலையும் ஃபைபர் கிளாஸ்னாலையும் 20% வந்து காம்போசிட் மெட்டீரியல்னாலும் உருவாக்கப்பட்டது. ஆக்சுவலா இது யூஸ் பண்ணும்போது நம்ம க்ளோஸ் கண்டிப்பா போட்டுக்கணும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸால உருவாக்கப்பட்டதுனால நமக்கு வந்து சேஃப்டி வைஸ் முக்கியங்கிறனால நம்ம வந்து கிளவுஸ் யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணணும். நார்மலா நீங்க வந்து ஸ்லாபுக்கு எப்படி நீங்க ராடு கட்டுவீங்களோ, பார்பெண்டிங் கட்டுக்கம்பி வச்சு கட்டுவீங்களோ அதே மாதிரி தாங்க இதையும் கட்டுக்கம்பி வச்சு கட்டலாம். ஆனா இது வெயிட் வைஸ் கம்மி. ஆக்சுவலா ஒரு ராடு வந்து நமக்கு வந்து ஒரு 12 மீட்டர் கிடைக்கும் நமக்கு ஸ்டீல் ராடை பொறுத்தளவுக்கு. இந்த பார் பாத்தீங்கன்னா ஒரு மீட்டரு, அதாவது ஒரு ரோலு 100 மீட்டர் வரைக்கும் சாலிடா கிடைக்கும். ஆக நம்ம இதுக்கு டிரான்ஸ்போர்டேஷனும் ஈஸி, ஹேண்டில் பண்றதும் ஈஸி, நம்ம வந்து ஒர்க்மேன்ஷிப்பும் ஈஸியா இருக்கும். அதே டைம் building ஓட டெட் லோடும் குறையும். இது நமக்கு ஃப்ளோரிங்ல பாத்தீங்கன்னா ஹெவி வெஹிக்கிள் வந்துட்டு போற இடத்துல கூட தாராளமா யூஸ் பண்ணலாம். இதோட tensile strength more than 1000 newton per mm ஸ்கொயருங்கிறனால ஒரு 8 mm ராட் நீங்க யூஸ் பண்ற இடத்துல இது வந்து 6 mm ராட் கூட யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு டென்சில் ஸ்ட்ரென்த் வந்து கரெக்டா இருக்கும், மோர் தென் ஹையா தான் இருக்கும். அதே நேரத்தில் நீங்க கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்கனால நீங்க 8 mm ராடு யூஸ் அதாவது காலத்துல 8 mm நீங்க 8 mm ராடு யூஸ் பண்ற இடத்துல இது வந்து 10ஓ இல்லை 12 mm பார்ஸோ யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவல் டு கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கும். ஏன்னா இது ஒரு பாரோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் ஒரு ராடோட பார் பண்ற அது ஸ்டீல் ராடோட ஈக்குவல் பண்ணும்போது 30% கம்மிங்கிறனால. அதாவது building ல டெட் லோட குறைக்கணும். ஒரு ஹைரைஸ் building க்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா டெட் லோட குறைக்கிறதுக்கு என்னென்னலாம் உண்டு அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. அது டெட் லோட குறைக்கணும். அதே மாதிரி ஒர்க்மேன்ஷிப் வந்து ஈஸியா இருக்கணும். அதே நேரத்தில் நமக்கு வந்து காஸ்ட் வைஸும் பாத்தீங்கன்னா ஒரு 20ல இருந்து 30% வந்து கம்மியா இருக்கணும். அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி நீங்க எஃப்ஆர்சி ஸ்டீல் எஃப்ஆர்சி பார்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு குறையிறதுக்கும் உங்களுக்கு ஒர்க் ஈஸியா முடியறதுக்கும் எல்லாமே பாசிபிலிட்டியா இருக்கும். இந்த பார்ஸ் வந்து நடைமுறைக்கு நின்றுக்கு நீங்க யூஸ் பண்ணணும்னா சொல்லுங்க.
இவங்க வந்து ஒரு சயின்ஸ் ஸ்டாருங்கிற ஒரு ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வெறும் பார்ஸ் மட்டும் இல்லாம சேனலுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சி செக்ஷனா இருக்கட்டும், ஒரு பாக்ஸ் செக்ஷனா இருக்கட்டும், நீங்க கேட்டு போடணும், சேஃப்டி கேட் போடணும், அதுக்கு நீங்க ஸ்டீல் பார் போட்டீங்கன்னா உங்களுக்கு இரும்புல போட்டீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி துரு பிடிக்குது, எம்எஸ் பாக்ஸ்ல அப்படி போட்டா துரு பிடிக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு ஃபைபர் கிளாஸ் காம்போசிட் மெட்டீரியல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு துரு பிடிக்காது, பெயிண்டிங் அடிக்க தேவையில்லை, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, எல்லாமே உங்களுக்கு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் மோர் தென் எஃபிஷியன்சியா இருக்கும் இந்த ஃபைபர் கிளாஸ் காம்போசிட் மெட்டீரியல் ஆனது. இது மாதிரி பயனுள்ள தகவல் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.